ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். லாஸ்ட் எபிசோட் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அதில் நான் ஒரு காரியத்தை குறித்து உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் நேரமின்மையால் அதை என்னால் முழுமையாக சொல்ல முடியல. அது பாதியிலே நிறுத்தி முடிக்க வேண்டிய சூழ்நிலைக்குள்ளே கட்டாயமாக முடிச்சிட்டேன். அதில் நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்கலாம், இல்லை நான் அதை வந்து ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடச்சிதான்னு தெரியல. ஸோ அதோட கண்டினியூட்டியை நான் இதில் கொஞ்சம் பேசணும்னு ஆசைப்பட்றேன். என்னென்னா அது வந்து ஒரு முக்கியமான செய்தி. அது வந்து ஈஸ்டர் நாளில் நான் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினச்சி தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். அதில் உயிர்த்தெழுதலின் வல்லமை குறித்து நான் பேசியிருப்பேன். ஏன்னா உயிர்த்தெழுதலின் வல்லமை தான் சீஷர்களை வந்து எழும்பி பிரகாசிக்க வச்சுது. அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள வந்து ஆண்டவர் மேலே ஒரு நம்பிக்கையும் ஒரு தைரியமும் கொடுத்ததே வந்து அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை தான். அதனால தான் எபேசு சபைக்கு பவுல் எழுதும்போது பிரகாசம் உள்ள மனக்கண்களை தாங்க ஆண்டவரே கொடுங்கன்னு சொல்லி அவர் ப்ரேயர் பண்ணியிருப்பார். நான் வந்து லாஸ்ட் வீக் நான் உயிர்த்தெழுதலின் வல்லமை குறித்து நான் பேசியிருந்தேன். ஆனால் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு எப்படி தோணும் அப்படின்னா, ஆண்டவர் உயிரோடு எழும்புன அந்த வல்லமை என் வாழ்க்கையில் எந்த கிரியையுமே செய்யலையே, என் வாழ்க்கை ஆஸ் யூஷுவல் அப்படியே தானே போயிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்கன்னா, அதை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட கண்டினியூவாக பேசணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் உயிர்த்தெழுதலின் வல்லமையை குறித்ததான அந்த சத்தியத்தை அறிகிற அறிவு தான் உங்களுக்கு விடுதலையை கொடுக்கும். நீங்கள் உயிர்த்தெழுதலின் வல்லமை பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதை குறித்து நல்லா நீங்கள் தியானிக்க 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 நீங்கள் அவரை அறிய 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 அது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெளிப்படுறதை நீங்கள் பார்க்க முடியும். எப்படின்னா இதில் வந்து நீங்கள் ஈஸ்டரை வந்து எல்லாரும் யோசிக்கிற மாதிரி ஆண்டவர் உயிரோடு எந்திரிச்சிட்டார், ஆண்டவர் உயிரோடு எந்திரிச்சிட்டார் அப்படின்னா, அவர் வந்து ஒரு மனுஷனாக வந்து பூமியில் மனுஷனாக இருந்து, அதனால தான் வந்து பிதா அவர் வந்து ஆவியினாலும் அபிஷேகத்தினாலும் வல்லமையினாலும் அவரை வந்து அபிஷேகிக்க வேண்டிய கட்டாயம் இருந்துச்சு. அவர் பிறக்கும்போதே தேவகுமாரனா பிறக்கல, மனுஷனா நம்மை போல ஒரு மனுஷனாக தான் பிறந்தார். அந்த மனுஷன் தான் வந்து பாடுகளுக்குள்ளே போய் சிலுவையில் மரித்து அவரோடு கூட அந்த மனுஷன், அதாவது நீங்கள் இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்போது தேவகுமாரனாகவும் பார்க்கலாம், மனுஷனாகவும் பார்க்கலாம். நீங்கள் ஒரு மனுஷன் எப்படி ஆண்டவருடைய அந்த ஒரு ஒரிஜினல் பிளான்ல டிசைனில் இருக்கிற ஒரு மனுஷனை நீங்கள் பார்க்கணுன்னாலும் நீங்கள் எடுத்து அந்த மத்தேயு, மார்க்கு, லூக்காலெல்லாம், யோவான்லலாம் ஆண்டவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரிஜினல் டிசைன், ஆதாம் ஆக்சுவலாக எப்படி இருந்திருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரிஜினல் டிசைனையும் அங்கே பார்க்கலாம். அதே ஒரு தேவகுமாரனா ஒரு மனுஷன் ஆண்டவர் பரிசுத்த ஆவியினால் அவன் நிரப்பப்பட்டு எப்படி வெளிப்படுவான்றதையும் அங்கே நீங்கள் பார்க்கலாம். அதனால தான் நான் சொன்னேன், அவர் உயிரோடு எழுந்தது நம்மையும் சேர்த்து உயிரோடு எழுப்பி இருக்கிறதுனால தான் இது மிகப்பெரிய சுவிசேஷம். இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமைக்குள்ள நம்ம எழுப்பப்பட்டிருக்கோம் அப்படிங்கும்போது நம்ம உன்னதங்களிலே அவரோடு கூட உட்கார்ந்துருக்கோம்னா எல்லா துரைத்தனங்கள் எல்லா அதிகாரங்களுக்கும் மேலே, அதாவது ஆதாம் ஏவாள் ஆண்டவர் படைச்ச உடனே ஆண்டவர் சொல்றாரு, இந்த பூமியை ஆண்டு கொள்ளுங்கள், பலுகி பெருகி நீங்க பூமியை ஆண்டு கொள்ளுங்கள் அப்படின்னா அவனுக்கு கீழே தான் மிருகங்கள், அவன் அந்த சமுத்திரத்து மச்சங்கள் எல்லாமே அவனுக்கு கீழ்ப்படிந்து இருக்கிற அளவுக்கு தான் அவனை கொண்டு வந்திருந்தார். இன்னைக்கு புதிய சிருஷ்டியா கிறிஸ்து நமக்கு தலையா இருக்கிற இடத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னா இப்போ நம்மளும் அதே வல்லமையில ஆப்ரேட் பண்ணலாம். ஆனா என்னன்னா இது தெரியாமலேயே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் ஒரு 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 ஸ்டோரி ஒன்று படித்தேன். அதில் எப்படின்னா ஒரு சிங்கக்குட்டி வந்து வழி தவறி காட்டுல இருந்து ஒரு நகரத்துக்குள்ளே வந்துடும். அப்போ ஒரு குட்டி பையன் அதை எடுத்து வளர்ப்பான். அது பார்த்தா ஒரு பூனைக்குட்டி மாதிரியே வளர்ந்துட்டு இருக்கும். பூனைக்குட்டி மாதிரியே வளர்ந்து அது ஒரு லெவலுக்கு மேலே பெருசானோன்னா அவங்க வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இது இங்கே இருக்கக்கூடாது, காட்டில் இருக்க வேண்டியது, இதை வந்து காட்டில் விட்டாதான் ஹாப்பியாக இருக்கும், இங்கே நீ ஹாப்பியாக இருக்க, ஆனால் அது வந்து உண்மையான ஹாப்பியாக அதுக்கு காட்டில் தான் இருக்கணும்னா அவனுக்கு மனசே வராமல் சரி இருந்தாலும் அதுக்காக என்ன பண்ணுவான், காட்டுக்கு கூட்டு போவான். அப்போ அது பெரிய சிங்கமாக வளர்ந்து பெரிய சிங்கமாக இருக்கும். காட்டுக்குள்ளே என்ட்ராக என்ட்ராக பார்த்தா ஒரு பீரியட் ஆஃப் டைம் பார்த்தீங்கன்னா அது ஒரு காட்டோட ராஜா சிங்கம் வந்து கர்ஜித்துட்டு சத்தம் போட்டுட்டு வரும்போது எல்லா மிருகங்களும் பயந்து நடுங்கி ஒளிஞ்சிட்டு இருக்கும். இப்போ இதை வந்து அவன் அந்த பையன் சொல்லுவான், ஏய் இந்த பாரு, இது இந்த சிங்கம் தான் நீ அப்படின்னு சொல்றதுக்குள்ள இதுவும் போய் பயந்து ஒளிஞ்சிட்டு இருக்கும். அப்புறம் இவன் நினைப்பான், என்னடா இதுக்கு சிங்கம்ன்றதே தெரியலையே, இதுவும் சிங்கம் தானே, இதுக்கு இது இது பை பர்த்தே இது சிங்கம்ன்றதே மறந்து போய் சுத்திட்டு இருக்கு. அப்புறமா தாகத்துக்கு தண்ணி குடிக்கிறதுக்காக ஒரு ஆறு கிட்ட போய் குனிஞ்சு பார்க்கும்போது தான் இந்த சிங்கத்துக்கு தெரியும் இந்த முகம் யாரோடது அப்படின்னு கேட்குது அந்த பையன்கிட்ட. அப்போ அந்த பையன் சொல்றான், இது உன் முகம் தான், இப்படி தான் நீ இருக்க அப்படின்னதுக்கப்புறம் நீ வேணா இப்போ ஒரு கத்து கத்து உனக்கு அந்த சவுண்டுலேயே வந்து அந்த அந்த காடே அதிரும் பாருன்னு. அப்போ அது சவுண்டு போடும்போது தான் அதுக்கு தெரியுது தான் ஒரு சிங்கம் அப்படின்னு சொல்லி. அப்போ அங்கே இருந்த மான்லாம் பயந்து ஓடுறதை பார்த்த உடனே தான் அதுக்கு தெரியுது தான் யாருன்னு. இது மாதிரி உயிர்த்தெழுதலின் வல்லமை நமக்குள்ள இருந்து கிரியை செய்யணும்னா நம்மளுக்கு நம்ம இப்போ எங்கே ஆண்டு அவரோடு கூட எழுப்பி உட்கார வச்சிருக்காருன்றது நம்மளுக்கு தெரிஞ்சாதான் நம்ம அந்த வல்லமையில நம்மளால ஆப்ரேட் பண்ண முடியும். இந்த சத்தியத்தை நம்மளுக்கு கண்டிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்துல நீங்க கண்டிப்பாக இதை நீங்க அறிந்து கொள்ள மனக்கண்கள் திறக்கப்படுமானால், பிரகாசமுள்ள மனக்கண்கள் திறக்கப்படுமானால் நீங்களும், ஏன்னா நமக்குள்ள பரிசுத்தாவியான அதனால தான் ஆண்டவர் சொல்றார், நான் போய் ஒரு தேற்றவாளனையும் பரிசுத்தவானையும் பரிசுத்தாவியையும் நான் தரேன்னொன்னே அவர் சொல்றாரு, என்னை விட பெரிய காரியங்களை நீங்க செய்வீங்க. அப்ப நான் பரிசுத்தாவியானவர் நமக்குள்ள வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த ஆதாம் ஏவாள் ஆண்டவர் படைச்ச உடனே ஆண்டவர் காமிச்சிருப்பார், இந்த காட்டு விலங்குகள்லாம் உனக்கு கீழ்ப்படியணும்னு. அவன் யோசிச்சிருப்பான். அவன் வந்து அந்த யானையை பார்த்த உடனேயே அவனுக்கு யானைன்னொன்னே நம்ம இந்த கோயிலெல்லாம் பிச்சை எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ற யானை மாதிரி இருக்காது, அது யானை யானை மாதிரி ஜெய்ஜாண்டிக்கா இருக்கும். அந்த யானையெல்லாம் கீழ்ப்படியும் அப்படின்னா இவன் யோசிச்சிருப்பான், இது ஆண்டவர் இதை பார்த்தா எனக்கே பயமா இருக்கே அப்படின்னு. ஆனா ஆண்டவர் அங்க என்ன வச்சிருந்தாருன்னா, அவன் மனுஷனுக்கும் மற்ற விலங்குகள், அந்த அந்த தண்ணீரில் வாழ்கிற ஜீவன்கள், இதுகளுக்கெல்லாம் இல்லாத ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம தான் அவருடைய வார்த்தையை பேச முடியும். அதுகளுக்கு பேசும், அது ஏதாவது சில அதுகளுக்குள்ள கத்தி சில கம்யூனிகேட் பண்ணாலும் இந்த வார்த்தையின் வல்லமையோடு வார்த்தையை பேசுகிற சக்தி நம்மக்கிட்ட மட்டும்தான் இருந்தது. அது உருவத்தில் பெருசாக இருந்தாலும் வல்லமையான வார்த்தைகள் நமக்குள்ளே தான் இருந்தது. அதை தெரிந்து கொள்றதுக்கு தான் பல ட்ரைனிங் ஆண்டவர் வந்து சீஷர்களுக்கு கொடுப்பாரு. இந்த போட்டில் போயிட்டு இருக்கும்போது கூட அலையெல்லாம் சுனாமி மாதிரி பெருசாக வரும்போதும் ஆண்டவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, அது உன்னை பார்க்கறதுக்கு பயங்காட்டுற மாதிரி தான் இருக்கும், உனக்கு வர்ற பிரச்சனை கோலியாத்து மாதிரி இப்போ இருக்கும், உனக்கு எல்லாமே பெருசாக தான் தெரியும், ஒன்று நீ அது கூட பார்த்தேன்னா. ஆனால் இங்கே என்னன்னா, நீ ஆண்டவர் எந்திரிச்சு என்ன சொல்லுவார்? அமைதலாயிரு. அந்த வார்த்தைக்கு அது கீழ்ப்படியும், மிஞ்சி வராதே, கடல் தண்ணியில் அந்த கரையை தாண்டி வராது. இந்த வார்த்தையை நீ யூஸ் பண்ணலாம், நீ யூஸ் பண்ணாலும் அது வந்து உனக்கு கீழ்ப்படிந்து தான் இருக்கும் அப்படின்றத ஆண்டவர் அங்கே கற்றுக் கொடுக்குறாரு. இது தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளும் அதை மாதிரி பேச ஆரம்பிப்போம். பிரச்சனையை வந்து நீங்கள் யாருன்றது தெரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் பார்க்குற கண்ணோட்டமும் மாறிடும், நீங்கள் பேசுகிற வார்த்தைகளும் மாறிடும். நீங்கள் அந்த அந்த இப்போ சவுலும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான். அவன் 40 நாள் கோலியாத்தை பார்த்து பயந்துக்கிட்டே இருக்கான். ஆனால் தாவீது வந்த உடனே தாவீதுனுடைய பார்வையும் ஆண்டவரை அறிகிற அறிவும் அவனுக்கு வேற மாதிரி இருந்தனால தான் அவனுடைய பார்வை மாறுது, அவனுடைய வார்த்தை மாறுது. இதே நீங்க பாத்தீங்கன்னா 12 பேரை வந்து வேவு பார்க்கறதுக்கு மோசே அனுப்புவான். இவங்க போய் வேவு பார்க்க போறவங்களே ஒளிஞ்சு ஒளிஞ்சு தான் போவாங்க. அவங்க ஒரு அந்த அந்த ஜெயின்ஸ், அந்த அந்த ராட்சசர்களுக்கு முன்னாடியெல்லாம் நின்று இருக்க மாட்டாங்க. ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு திராட்சை குலையை தூக்கிட்டு வராங்க. வந்துட்டு சொல்றாங்க, அவர்களுடைய பார்வைக்கு நாங்கள் வெட்டுக்கிளிகளை போல் இருந்தோம். அவன் வெட்டுக்கிளி மாதிரி தான் இவனை பார்த்தான்றது இவனுக்கு எப்படி தெரியும்? ஏன்னா இவன் ஆண்டவரை அறிந்து கொண்ட விதம் அந்த அளவுக்கு தான் இருந்தது. அதனால தான் இவன் வந்து இவனுடைய பார்வையில ராட்சசர்கள் பெருசா தெரிஞ்சாங்க. இதே நீங்க அங்க ஒரு தாவீது இருந்திருந்தான்னா திராட்சை குலையை தூக்கிட்டு வந்திருக்க மாட்டான், அவன் ராட்சசர்களுடைய தலையை எடுத்துட்டு வந்திருப்பான். ஏன்னா அவனுக்கு தெரியும், அவனுக்கு வந்து அங்க ராட்சசர்கள் பெருசா இருக்காங்கன்றது முக்கியம் கிடையாது. இங்க ஆண்டவருடைய வார்த்தை இருக்கு, நீங்க கானானுக்குள்ள உங்களுக்கு கானான நான் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கேன்ற வார்த்தை இருக்கு அப்படின்னாலே போதும், அந்த வார்த்தையிலேயே வல்லமையும் இருக்கு, அந்த வல்லமை எல்லாத்தையும் செஞ்சிரும்ன்றதுக்காக அவன் பயப்படவே மாட்டான். அந்த அந்த அதனால தான் இந்த சத்தியத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த விசுவாசம் உங்களுக்குள்ள ஆப்ரேட் ஆக ஆரம்பிச்சதுன்னா நீங்கள் வந்து கோலியாத்தை வந்து தாவீது பார்த்த மாதிரி தான் பார்ப்பீங்க, நீங்கள் சவுல் பார்த்த மாதிரி பார்க்க மாட்டீங்க. இங்கே வந்து ஒரு ஒரு இந்த திராட்சை கொலையை எடுத்துட்டு வந்தவங்களை மாதிரி நீங்கள் திரும்பி வந்திருக்க மாட்டீங்க. நீங்கள் அந்த பிரச்சனையை பார்த்து நீங்கள் பேசுவீங்க, அந்த பிரச்சனை உங்களுக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கும். இந்த சத்தியத்தை தான் பவுல் சொல்கிறான், நீங்கள் வந்து இதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்க, இந்த பிரகாசம் உள்ள மனக்கண்களில் நீங்கள் ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இந்த விசுவாசம் நம்மளுக்குள்ள வர வரதான் வார்த்தைகள் நம்மளுக்கு மாறி நம்மளுக்குள்ள இருந்து ப்ரெசென்ட் ஆகும். அதனால தான் இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை நமக்குள்ள இருக்குன்னா இந்த வார்த்தையை நீங்கள் மெடிடேட் பண்ண மெடிடேட் பண்ண இது அந்த சூழ்நிலைகள் எல்லாம் சூழ்நிலைகள் மாறணுன்றது இல்லை, நீங்கள் யாருன்றது தெரிஞ்சாலே போதும், அது கீழ்ப்படிய ஆரம்பிச்சிடும். இப்போ இங்கே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்கேவா அப்படின்னு சொல்லி ஒரு பிரதான ஆசாரியனுடைய குமாரர்கள் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பவுல் வந்து பிசாசு ஓட்டுறதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க தூரத்துல இருந்து. நீங்கள் பைபிளில் நீங்கள் அப்போஸ்தலர்ல எடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அவங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, பவுல் வந்து இயேசுவின் நாமத்தினாலேன்னு சொன்ன உடனே பிசாசெல்லாம் ஓடும். இதை பார்த்த உடனே இவனுங்க என்ன நினைச்சிட்டானுங்கன்னா, ஓகே இயேசுவின் நாமம் அப்படின்றத வந்து ஒரு மந்திரம் மாதிரி எடுத்து பேசணும் அப்படின்னா உடனே பிசாசெல்லாம் ஓடிடும்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, பிசாசு கிட்ட போய் நின்று பிசாசை பார்த்து சொல்றானுங்க, பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் நாமத்தினாலே போ அப்படின்னு. அங்க என்ன நடக்குது அப்படின்றது நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேடிக்கையா இருக்கும். அந்த பிசாசு இவங்கிட்ட பேசுவோம். என்ன பேசுவோம்னா, ஆமா எனக்கு இயேசுவையும் தெரியும் பவுலையும் தெரியும், நீ யாரு அப்படின்னு கேட்கும். இவன் சொல்லுவான், பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் நாமத்தினாலே போ அப்படின்னு அந்த பிசாசை துரத்த ட்ரை பண்ணுவான். அந்த பிசாசு என்ன சொல்லுன்னா, அதெல்லாம் கரெக்டு தான் தம்பி, எனக்கு பவுலையும் தெரியும் இயேசுவையும் தெரியும், நீ யாரு, அவருடைய நாமத்தினால அப்படின்னு நீ பேசுறியே, நீ யாரு? ஏன்னா இவனுக்கே தெரியல. இவன் நீங்க யாருன்றது உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருதுன்னா சூழ்நிலைகளும் சரி இயற்கையும் சரி எல்லாமே கீழ்ப்படிய ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா அப்படியே உல்டா பேக் ஃபயர் ஆகிடும். அவனுங்களை அங்கே என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, பிசாசு அவனை ஓட வச்சிரும், அவனை நிர்வாணமாக்கி அவனை ஓட வச்சிரும். நீங்க இந்த சத்தியத்தை அறிய அறிய தான் நீங்க யார், உங்க ஐடென்டிட்டி என்னன்னு தெரியும். இந்த ஐடென்டிட்டி என்னன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க பிரச்சனையெல்லாம் பார்க்கும்போது அது கோலியாத்து மாதிரி இருந்தாலும் சரி, ராட்சசர்கள் மாதிரி இருந்தாலும் சரி, நீங்க அதை அப்ரோச் பண்றதும் அதுக்கு அது முன்னாடி நின்று பேசுறதும் வேற விதமா இருக்கும். அது உங்களுக்கு கண்டிப்பா கீழ்ப்படிந்தே ஆகும். ஏன் கீழ்ப்படியுது அப்படின்னா, இங்க உயிர்த்தெழுதலின் வல்லமையில ஆண்டவர் நம்மளை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களில் உட்கார வைத்திருக்கிறார். எல்லா அதிகாரங்களுக்கும் துரைத்தனங்களுக்கும் மேல உட்கார வச்சிருக்கிறாரு. இதை நீங்க அறிந்து கொண்டீங்கன்னா கண்டிப்பா, அதை தான் நான் சொல்றேன், கிறிஸ்துவுக்குள் புதிய சிருஷ்டியா இருக்கிறனால நமக்கு நம்ம என்ன நினைச்சிடுறோம் அப்படின்னா, அவருடைய பிள்ளை அவருடைய வார்த்தை நமக்குள்ள இருக்கு அப்படின்றது உங்களுக்கு வந்துச்சுனாலே அது கீழ்ப்படிந்துடும். நம்மளுடைய கிரியையிலெல்லாம் அது கீழ்ப்படியணும்னு கிடையாது. அது நம்ம நிறைய நேரங்களில் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம ரொம்ப ஏதாவது ட்ரை பண்ணி ஏதாவது பண்ணாதான் அது கீழ்ப்படியும், அப்படி கிடையாது. நீங்க அதை விசுவாசிக்கிற கிரியை தவிர நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம். விசுவாசம்ன்றதை மட்டுமே நம்ம கிரியையா விசுவாசிச்சா போதும், இந்த சத்தியத்தை நமக்குள்ள இருந்து இந்த வல்லமையான வார்த்தைகள் வெளிப்பட ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க எகிப்துல பாத்தீங்கன்னா பாஸ் ஓவர் நைட்டுன்னு ஒன்று இருக்கும். அப்போ ஆண்டவர் சொல்லுவாரு, நான் இப்போ வந்து சங்காரதூதன் வருவான், இப்போ தலைச்சான் பிள்ளைகள் எல்லாத்தையுமே முதல்ல பிறந்த எல்லா குழந்தைங்களையும் கொண்டு வருவான். ஆனால் நீங்க இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க அதனுடைய வாசல்ல வந்து ஒரு பழுதற்ற ஆட்டினுடைய ரத்தத்தை நீங்க நிலை சட்டத்துல பூசுங்க. அங்க சங்காரதூதன் வரும்போது யார் வீட்டிலெல்லாம் ரத்தம் தெளிக்கப்பட்டிருக்குதோ அதை தாண்டி போயிடுவான். எகிப்துல இருக்கிற எல்லா குழந்தைங்களும் அவன் வந்து அதை கொன்னுருவான் அப்படின்ட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சங்காரதூதன் வரான் பாஸ் ஓவர் நைட்டு. இங்கே அவன் வந்து பார்க்குறான், இஸ்ரேல் ஜனங்கள் இருக்கிற எல்லா வீட்லேயும் ரத்தம் தெளிக்கப்பட்டவனும் அதை தாண்டி போகிறான். எகிப்தில் இருக்கிற எல்லா பிள்ளைங்களும் முதல்ல பிறந்த எல்லா பிள்ளைங்களும் பார்வோனுடைய குழந்தை வரைக்கும் அடிக்கப்பட்டுருது. இதுக்கு இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இவன் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்கும்போது அந்த சிலுவைக்கு உள்ள அந்த சிலுவை தெளிக்கப்பட்ட அந்த வீட்டுக்குள்ளே இருந்தவங்க எல்லாமே பர்ஃபெக்ட் கிடையாது. அவங்க பெர்ஃபெக்ட்ன்றனால சங்காரதூதன் தாண்டி போல, அவன் பார்த்தது சிலுவை, தெளிக்கப்பட்ட அந்த சிலுவையை பார்த்த உடனே அவன் தாண்டி போறான். இவன் உள்ள வந்து அவங்க பர்ஃபெக்ட், அவங்களோட கிரியைகளை எல்லாம் பார்த்து தாண்டி போல. அது மாதிரி தான் நீங்க கிறிஸ்துவுக்குள் இருக்கீங்க அப்படின்னாலே அதுவே உங்களுக்கு பாதுகாப்பு தான். நீங்க அதுக்குள்ள இருந்து நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க யாரு அப்படின்ற ஐடென்டிட்டியில அவரோடு கூட அவருடைய பிள்ளையாகி நீங்க உன்னதங்களில் அவரோடு கூட உட்காரம் வைத்திருக்கிறாருன்றதை அறிந்து அதிலிருந்து வார்த்தைகளை நீங்க வெளிப்படுத்தினீங்கன்னா அது கண்டிப்பா அது பல மாற்றங்களை ஏற்படுத்தும். அது பரலோக ஒரு ராஜ்யத்தையே இந்த பூமியில கொண்டு வருன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து தருவாராக. நம்ம தொடர்ந்து நான் இதை குறித்து நான் இன்னும் பல காரியங்களை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதனால நீங்க இதை வந்து சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. நீங்க சில நேரங்களில் இதை வந்து இது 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 இந்த வெளிச்சம் வந்து உங்களுக்குள்ள வந்தாதான் நம்மளுக்கு என்ன பிரச்சனைனா, இருள் நிறைந்த இடங்கள்ல இந்த வெளிச்சம் பட பட தான் அது வந்து பிரகாசம் அடையும். அந்த பிரகாசத்துக்குள்ள நீங்க என்டர் ஆகும்போது தான் நீங்களும் பிரகாசமா இருப்பீங்க, மற்றவர்களுக்கும் வெளிச்சமா இருப்பீங்க. அதனாலதான் இந்த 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 சத்தியத்தை நீங்க தொடர்ந்து இந்த ஜேர்னியில நான் பேசுறதை கேளுங்கன்னு நான் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இது கண்டிப்பா உங்களுக்கு உங்களோட இருளான இடங்கள்ல எல்லாத்துலேயுமே இந்த ஆண்டவருடைய வார்த்தை அப்படின்றது வந்து ஒரு சாவி மாதிரி. நம்ம எல்லாரோட ஆண்டவர் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் படைச்சிருப்பாங்க. ஆனா நிறைய நிறைய இடங்கள்ல கட்டுகள், அதாவது பூட்டு மாதிரி இருக்கும். இந்த வார்த்தைகள் தான் அந்த பூட்டை ஒன்றுன்னா ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி விடும். அந்த ஓப்பன் ஆக ஓப்பன் ஆக தான் உங்களுக்கு பல காரியங்கள் வெளிப்பட வெளிப்பட நீங்க புத்திரர்களாக வெளிப்படுவீங்க. அதனால தொடர்ந்து கேளுங்க. ஆண்டவருடைய வார்த்தைகள் நான் பேச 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 கட்டப்பட்டு இருக்கிற பூட்டப்பட்டு இருக்கிற பல பூட்டுகள் திறக்கப்படும். அதற்கான சாவியை ஆண்டவர் என் மூலமா இந்த வார்த்தையின் மூலமா உங்களோடு தந்துட்டு இருக்காரு. இது பலருடைய பல இருளான இடங்கள்லாம் வெளிச்சத்தை தந்து அந்த வெளிச்சம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை தரும். அது கண்டிப்பா உங்களுக்கு உபயோகமா இருக்கும். தொடர்ந்து கேளுங்க. இந்த வார்த்தை ஆண்டவர் தாமே ஆசீர்வதித்து தருவாராக. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி நாம் பார்ப்போம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வரும் அன்புள்ள ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நேரத்திற்காக நன்றி ஏசப்பா. இந்த வார்த்தையை ஏசப்பா இவர்களோடு நாங்கள் பேச ஏசப்பா எனக்கு நீங்கள் உதவி செய்த தயவுக்காக நன்றி. இந்த வார்த்தைகள் ஆண்டவரே 100 மடங்கு ஆண்டவரே பலன் தர உதவி செய்யுங்க ஏசப்பா. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே அவர்களுடைய இருளான இடங்களில் வெளிச்சம் படுவதாக ஆண்டவரே. அவர் ஆண்டவரே அவர்களும் பிரகாசித்து அவர்கள் மற்றவர்களுக்கும் ஒளியாக இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை அவர்கள் அறிந்து கொள்ளட்டும், உம்முடைய பிள்ளைகள் என்பதை அறிந்து கொள்ளட்டும். இவர்கள் ஆண்டவரே மற்றவர்களுக்கு ஆண்டவரே மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்ற வார்த்தையின்படி அவர்கள் மற்றவர்களுக்கு பிரகாசமாய் ஆண்டவரே மற்றவர்களுக்கு உபயோகமாய் செயல்படுவார்களாக. இந்த ஐடென்டிட்டி அவங்களுக்குள்ள ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தைரியத்தையும் பலத்தையும் தருவதாக இயேசப்பா. உம்முடைய நாமம் அவர்களை கொண்டு மகிமைப்படட்டும். இந்த வார்த்தைகளை நீங்கள் ஆசீர்வதித்து கொடுத்த தயவுக்காக நன்றி. எல்லா துதியும் கன மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.